தடுப்பு முறைகள் எய்ட்ஸ்க்கு உடலுறவு, ஊசி பயன்பாடு.
That in this age you understand what AIDS is and how to prevent and how to be.
உறுதிமொழி. எச்ஐவி மற்றும் முழுமையாக அறிந்திடுவேன். அறிந்ததை என் குடும்பத்தில் உள்ள செய்து கொள்ள முன் வருவேன். எச்ஐவி அரவணைப்பேன் அவர்களுக்கு குடும்பம் மற்றும் சமூகத்தை.
இன்ஸ்பெக்டர் நாகராஜ் சாரும் வந்து ஆராதனா ட்ரஸ்ட்டு முடியும். அதனால நம்ம அவங்க
இருக்கோம், பங்கேற்றிருக்கோம். ஸோ அதனால் அனைவருக்கும் பேராமெடிக்கல்.
அது அது மட்டும் நீங்க இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
ஆமாம் சார். மேடம் வணக்கம். நான் வாங்கிக்கிறேன் சுந்தரேஷ் சார் கிட்ட வீடியோ எல்லாம். ஓகே.
இந்த சக்கரவர்த்தி மேடம் தொடங்கி வச்சதும் இப்போ நம்ம medical officer, chief medical officer madam வந்திருக்காங்க. அவங்கள வந்து எல்லாருமே வரவேற்கலாம். கிளாப் பண்ணி ப்ரைஸஸ் வழங்குவாங்க. அதே மாதிரி நம்ம டவுன் இன்ஸ்பெக்டர் நாகராஜ் சாரும் வந்துட்டு இருக்காரு. மேடம், அதில் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரோட பங்கும் இருக்குது. ஸோ எல்லாரையும் வரவேற்கிறேன். ஆராதனா ட்ரஸ்ட்டு ஷேர் பண்ணாலும் கூட நமக்கு எய்ட்ஸ் வராது. ஸோ எய்ட்ஸை வந்து இருக்கிறவங்களுக்கு நல்ல மருந்து மாத்திரைகள் எல்லாம் இருக்குது. அதனால் அவங்கள வீட்டிலேயே வச்சு வைத்தியம் பண்ணி நிறைய வருடங்கள் ஆனாலும் நமக்கு பெண்களுக்கு ஆண்களுக்கு எல்லாம் குட் டச் பேட் டச் தெரிஞ்சிருக்கும். ஸோ எப்பயுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையற்ற நடவடிக்கைகளை நம்ம அவாய்ட் பண்ணணும். அப்பதான் வாழ்க்கை வந்து நல்ல விதமாக சிறப்பாக இருக்கும். தடுக்கணும். வந்த பின்பாடி அன்போட நம்ம வைத்தியத்தோட அவங்க குடும்ப வாழ்க்கை இருக்க முடியுங்கிறத புரிஞ்சுக்குவோம். இது விதமாக ஏதாவது சந்தேகம் அது மாதிரி இருந்தால் ஆஸ்பத்திரி கேட்கலாம். ஆஸ்பத்திரியில் டாக்டர், நர்ஸு எங்ககிட்ட யார்கிட்ட வேணாலும் கேட்கலாம். இதற்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு இருக்கு. கவர்மெண்ட் ஃப்ரீ மாத்திரைகள், மருந்துகள் எல்லாமே எல்லாமே கிடைக்குது. அம்மாவுக்கே எய்ட்ஸ் இருந்தால் கூட குழந்தைக்கு வர தடுப்பு அளவுக்கு இப்பெல்லாம் வந்து மருந்து மாத்திரைகள் இருக்கு.
இந்த நிகழ்ச்சி ஏற்ப ஏற்படுத்த நம்ம ஆராதனா ராதா மேடம் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணிடலாம் நம்ம ஸ்டூடெண்ட். Thank you ma'am.
இருபதுல இருக்கக்கூடியவங்க இருபதுக்கு வரக்கூடியவங்களுக்கு நாங்க பண்ணக்கூடிய ஒரு விழிப்புணர்ச்சி தினம் தான் இன்னைக்கு. நாங்கெல்லாம் வாழ்க்கையை வந்து நிறைய பார்த்துட்டோம், வாழ்ந்துட்டோம். நீங்க வாழ வரக்கூடிய நெக்ஸ்ட் ஜெனரேஷன். அதனால உங்களுக்கு தரக்கூடிய விழிப்புணர்ச்சி என்னன்னா ஏபிசி. ஒன் வந்து A, avoid sex. Number number two, be conscious, ஒருத்தனுக்கு ஒருத்தி. சி, காண்டம் ப்ரமோஷன். இந்த மூணையும் வாழ்க்கையில மனசுல வச்சுக்கோங்க. அதாவது என்னன்னா, வாழ்க்கை வந்து வாழ்வதற்கே ஒழுக்கத்தோட நல்ல அறிவோட வாழ்க்கையை சாதிக்க பிறந்தவர்கள் நாம். இன்னைக்கு எத்தனையோ உதாரணங்களை சொல்லலாம். இன்னைக்கு வந்து ஒரு தீப்பொறியா உங்களுடைய மனசுல வந்து இதை நீங்க ஏத்திட்டீங்க. இது வந்து திருவண்ணாமலை தீபமா உங்களுடைய வாழ்க்கை செய்ய எங்கள் அற ஆராதனா சார்பாக நன்றியோடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.
ஓசூர் எம்ஜிஆர் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களோட எய்ட்ஸ் விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்காக பங்கேற்றாங்க. ஸோ அவங்களுக்கு முதல்ல வந்து ஆராதனா ட்ரஸ்ட்டுக்கு எங்களோட நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க்கையில் வேலை வாய்ப்பு வரும். இந்த சமூகத்தின் இந்த பர்டிகுலர் பசங்க, ஜென்ரேஷன் பசங்க ஒரு பத்தாள் ஒழுங்கு ஒழுங்கான முறையில பயன்படுத்தி வாழ்க்கையில சாதிக்கணும் அப்படின்ட்டு அவேர்னஸ் கொடுக்கறதுக்கான ரேலியில இந்த பசங்க எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ஸோ இதை அடுத்த லெவல்லையும் அவங்களோட சமூகத்திலையும் கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த ரேலியை நாங்கள் நடத்திருக்கோம், பங்கேற்றிருக்கோம். ஸோ அதனால எல்லாருமே இதில் பங்கேற்ற எல்லாருக்கும் நன்றி. இதை அப்படியே இல்லாம எல்லா இடத்துலையும் கொண்டு சேர்த்து எய்ட்ஸ் விழிப்புணர்வு எல்லா இடத்துலையும் கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
தெரிஞ்சுக்கணும். இப்போ கோயிலில் விளக்கேற்றுறதுக்கு யூஸ் ஆகும், சர்ச்சில் கேண்டில் ஏற்றுறதுக்கு யூஸ் ஆகும், அதே மாதிரி வீட்டில் வந்து சமையல் செய்யறதுக்கு ஏற்றுறதுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி நாம் சீமெண்ணெய் ஊற்றி கொளுத்துக்கிறதுக்கும் யூஸ் ஆகும், ஒரு வீடு கொளுத்துக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். ஸோ எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஆனால் நாங்கள் எது எடுத்துக்கிறோம்? நல்லதுக்கு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி தான் உலகத்துல பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி ஹெச்ஐவி பத்தி நம்ம இல்லை, நம்ம நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிலாம் இல்லை, நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால வந்து அந்த நல்லது ஏதோ அது அவேர்னஸ் தான் நம்ம வந்து எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அவேர் விழிப்புணர்வு இருக்கணும். விழிப்புணர்வோட வந்து இது பண்ணணும். அது மாதிரி வாழ்க்கை வந்து நம்ம விழிப்புணர்வோட வச்சுக்கணுன்றதுக்காக தான் நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கணும். நாம் நாலு பேர் சொல்லணும். நிறைய மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்கீங்க. அதே மாதிரி government arts college, Saint Joseph college நல்லா பேசுனீங்க, கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாமே. அதே மாதிரி எப்பவுமே வந்து சென்ட் ஜோசப் காலேஜ் இருந்தாலும் சரி, எம்ஜிஆர் காலேஜ், அதே மாதிரி பேராமெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து எந்த ரேலி எந்த அவேர்னஸ் சொன்னாலும் கண்டிப்பாக என்எஸ்எஸ் முன்னுக்கு வந்து ஃபஸ்ட்டு செய்யறது நீங்கள் தான். பட் நீங்கள் வந்து ஒரு ஒருத்தர் வந்து பத்து பேர் சொல்லலாம். ஸோ எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இப்போ பெண் குழந்தைங்க இங்கே இருக்கீங்க, நாளைக்கு வந்து உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு பார்க்குறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்கன்னா ராகு ராகு தோசை இருக்கும், செவ்வாய் தோசை, ஒரு மெடிக்கல் செக்அப் பண்ணி அந்த ஆள் ஃபிட்டா இல்லை அந்த பையன் ஃபிட்டா அந்த பொண்ணு ஃபிட்டான்னு பார்க்குறது தான் ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் இப்போ நான் ஷேர் பண்ணக்கூடாது பண்ணுறேன். நான் திடீர்னு அன்னைக்கு இப்போ ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி மேடம் நான் வண்டியில் வந்து நான் வந்து ஒரு வண்டி ஒரு டாக்ஸியில் வந்தேன். அந்த டாக்ஸியில் வந்து எல்லா காலேஜுக்கும் வந்து லெட்டர் கொடுத்தேன். காலையில் ஒரு எட்டு ஹவர் பேக்கேஜ் எடுத்தேன். இன்ஸ்பெக்டர் சார் வாங்க சார், இது வந்து இப்போ ரீசெண்டாக நடந்தது. எல்லா காலேஜுக்கும் வண்டி எடுத்து எல்லா காலேஜுக்கும் லெட்டர் கொடுத்தேன். Arts college, Saint Joseph college, madam எல்லாருக்குமே, சப் கலெக்டர் மேடம் எல்லாருக்குமே வர சொல்லி லெட்டர் கொடுத்தேன். ஒரு பையன் என்னோட வந்தார், இருபத்தி ஒரு ரெண்டு வயசு இருக்கும், அழகா இருப்பான், நல்லா இருப்பான். முடிச்சுட்டு என்னை ட்ராப் பண்ணும்போது, மேடம் நீங்கள் ஹெச்ஐவி பற்றி பேசுனீங்களே, அது என்ன என்ன பண்ணுறீங்க? நான் டிசம்பர் ஃபர்ஸ்டப்பா ஒரு ரேலி பண்ணுறோம், ஹெச்ஐவி பாதிக்கப்பட்ட மக்கள் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு ஊட்டச்சத்து எப்படி கொடுத்து நல்லா இருக்கணும், அதே மாதிரி வராமல் எப்படி தடுக்கணும் இதுக்காக அப்படின்னு சொன்னோன்னே அந்த பையன் சொல்கிறான், மேடம் நானும் ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டிருக்கேன், நானும் ஏஆர்டி மாத்திரை எடுத்திருக்கேன், எனக்கு சிடி ஃபோர் செல் வந்து முந்நூறு இருக்கும் அப்படின்னு என்கிட்ட சொல்கிறான். அப்புறம் எனக்கு உண்மையிலே இருக்கு, ஏன்னா அந்த மாதிரி.
பையன் இப்போ ஒரு பொண்ணு கேட்கும்போது கண்டிப்பா அழகா இருக்கா, ஒரு தொழில் இருக்கும், கண்டிப்பா எல்லாரும் கொடுத்துருவாங்க. இல்லை பொண்ணு நீங்க கூட இந்த காலத்துல எல்லாம் லவ் பண்ணி ஓடி போறது நிறைய இருக்கும். அந்த மாதிரி அவனை பார்க்கும்போது உண்மையில ஒரு லவ் வந்து கண்டிப்பா இது ஆனா இருக்கும்னு தெரியாது. தயவு செஞ்சு கேர்ள்ஸோ பாய்ஸோ நீங்க உங்க பார்ட்னரை தேர்ந்தெடுக்கும் போது ஒரு நல்லா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு ஃபியூச்சர் இருக்கும். படிங்க, டிகிரி முடிங்க, காலேஜ் முடிங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒருத்தரை சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஜாதகம் பார்க்கறத விட ஒரு மெடிக்கல் செக்அப் பண்ணி நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுக்கிறது உங்களுக்கு கடமை. அப்புறம் அவன் சொல்றான், மேடம் நீங்க எனக்கு தெரியும், ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல நீங்க எனக்கு ஊட்டச்சத்து கொடுத்துருக்கீங்க, நீங்க என்னை மறந்துட்டீங்க, நாங்க அப்புறம் பெங்களூர் போயிட்டோம் அப்படின்னு சொல்றான். ஸோ ஏன்னா இது மாதிரி எல்லாம் இருக்கும், நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஸோ இப்போ வந்து நம்ம inspector sir, town inspector sir வந்திருக்காரு. Town inspector chief medical medical தான் தெரியும். ஆனா வந்து அவங்க வேலை என்ன கிராமத்துல இருக்கும், மருந்து தேவையான இருக்கும், அவங்க தேவை ஹோம் வந்து கிச்சன் கூட இல்லாம இருந்துச்சு. சாரே வந்து கிச்சனுக்கு வேண்டிய எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாரு. மறைமுகமா வந்து யாருக்கும் சொல்லாதேன்னு சொல்லிடுவார்.
சோமா,
எல்லாமே.
சந்தோஷ்.